சித்தார்த்த கவுதமர் சுத்தோதனருக்கு மகனாக பிறந்தார். கௌதமரின் தோற்றம் பின்வருமாறு அமைகிறது. அஷாட மாதத்தில் வரும் இளவேனிற் பண்டிகை ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக கொண்டாடுவது சாக்கியர்களின் வழக்கம். அந்த பண்டிகை அரச குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைத்து சாக்கியர்களாலும் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்தது. வழக்கமாக சாக்கியர்கள் இளவேனிற் பண்டிகையை 7 நாட்கள் கொண்டாடுவார்கள். ஒரு முறை மகாமாயா அந்த பண்டிகையை சிறப்போடும் செழுமையோடும் மலர்களோடும் நறுமண பொருட்களோடும் மது வகைகளை மட்டும் விலக்கி அருமையாக கொண்டாட முடிவு செய்தார். 7ஆம் நாள் அதிகாலை விழித்தெழுந்து நறுமண நீராடி 4 லட்சம் நாணயங்களை நன்கொடை வழங்கி அற்புத ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்து கொண்டு மிகச்சிறந்த உணவு உண்டு விரத நாள் உறுதிமொழிகளை மேற்கொண்டு ஆடம்பரமாய் அலங்கரிக்கப்பட்ட அந்தப்புரத்திற்குள் உறங்கச் சென்றார். அன்றிரவு சுத்தோதனரும் மகாமாயாவும் கூடியதால் மகாமாயா கருவுற்றார். அப்படியே பஞ்சனையில் உறங்கிப் போனார். அவ்வுறக்கத்தில் அவர் ஒரு கனவு காண்கிறார். அவர் உறங்கும் பஞ்சனையிலிருந்து திசை காவலர்கள் நால்வர் அவரை எடுத்து ஏந்தி இமய சமவெளிக்கு எடுத்துச் சென்று அங்கோர் பெருத்த சால்மரத்தினடியில் கிடத்தி அருகே நின்றதாய் அக்கனவு நிகழ்ந்தது. திசை காவலர்களின் மனைவியர் நால்வரும் அங்கு வந்து மகாமாயாவை மானசரோவர் ஏரிக்கு அழைத்துச் சென்றனர். அவ்வேரியில் அவரை நீராட்டி நல்லுடை உடுத்தி நறுமணம் தெளித்து பூக்களால் அலங்கரித்தனர். மிக்குயர்ந்தோரை காணச் செல்வோருக்கு பொருந்தும் வண்ணமாய் அது இருந்தது. பிறகு சுமேதர் என்னும் போதிசத்துவர் அங்கு தோன்றி மகாமாயாவிடம் கூறினார், என் இறுதி பிறப்பை இப்பூவுலகில் எய்த விரும்புகிறேன். எனக்கு தாயாய் இருக்க சம்மதிப்பீர்களோ என்றார். அப்படியே ஆகட்டும், அது எனக்கு மகிழ்ச்சியே என்றார் மகாமாயா. இந்த கட்டத்தில் கனவிலிருந்து விழிக்கிறார். அடுத்த நாள் காலையில் மகாமாயா தன் கனவை பற்றி சுத்தோதனரிடம் கூறுகிறார். அக்கனவின் உட்பொருளை அறிய இயலாத சுத்தோதனர் மெய்ப்பொருள் உணர்பவராய் புகழ்பெற்ற பிராமணர்கள் 8 பேரை அழைக்கிறார். அவர்கள் ராமா, தகர், லக்னர், மாந்தி, எண்ணர், சுயமர், சுபோகர் மற்றும் சுதத்தர் ஆகிய 8 பிராமணர்களை வரவேற்க தயாராயிருந்தார் சுத்தோதனர்.
தரைகளெல்லாம் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டும் அவர்களுக்காக உயராசனங்கள் அமைக்கப்பட்டும் வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த பிராமணர்களின் பாத்திரங்களை சுத்தோதனர் பொன் மற்றும் வெள்ளி நாணயங்களால் நிரப்பினார். நெய்யும் தேனும் பாலும் நற்சோறும் கலந்த நல்லுணவு அளிக்கப்பட்டு அவர்கள் உபசரிக்கப்பட்டனர். சிறந்த உடைகளும் கொழுத்த பசுக்களும் அவர்களுக்கு கொடையாய் வழங்கப்பட்டன. உபசரிப்பு முடிந்ததும் மகாமாயா கண்ட கனவை அவர்களிடம் விளக்கிய சுத்தோதனர், இக்கனவின் பொருளை விளக்குங்கள் என்றார். பிராமணர்கள் கூறினர், பதற வேண்டாம் மன்னரே, தங்களுக்கு ஒரு மகன் தோன்றப் போகிறார். அவர் இல்லறவியலை தொடர்வாரேயானால் மாநிலம் முழுதாளும் மாமன்னராய் திகழ்வார். அல்லது வீட்டை விட்டு வெளியேறி துறவு நிலை மேற்கொள்வாரேயானால் அவர் உலக மாயையை ஒழிக்கின்ற புத்தராய் உருவாவார். கிண்ணத்தில் எண்ணெயை ஏந்தும் வண்ணம் பொறுப்புடன் 10 திங்கள் போதிசத்துவரை கருவில் வைத்து காத்து வந்த மகாமாயா பிரசவ காலத்தில் தன் தாய் வீடு செல்ல விரும்பினார். அவர் கணவரிடம் கூறினார், என் தந்தையின் ஊரான தேவதகைக்கு செல்ல விரும்புகிறேன் என்று. உன் விருப்பங்கள் நிறைவேற்றி வைக்கப்படும் என்று நீ அறிவாயல்லவா என்று பதிலுரைத்தார் சுத்தோதனர். சேவகரால் ஏந்திச் செல்லப்பட்ட தங்க பல்லக்கில் மகாமாயாவை இருத்தி சிறந்த பரிவாரங்களோடு அவருடைய தந்தை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் அவர். தேவதகைக்கு செல்லும் வழியில் சால் மரங்களும் மற்ற மரங்களும் பூத்தும் பூவாமலும் அடர்ந்திருந்த அழகிய மன மகிழ்வூட்டும் சோலை வழியே கடந்து சென்றார் மகாமாயா. அச்சோலையே லூம்பினி சோலை என்று கருதப்படுகிறது. பல்லக்கு அச்சோலை வழியே பயணிக்கும்போது அச்சோலை சிறந்த சித்தலதா சோலை போன்றோ அல்லது வலிமை மிக்க மாமன்னரை வரவேற்க அலங்கரிக்கப்பட்ட மாமண்டபம் போன்றோ அழகும் வசீகரமும் மிக்கதாயிருந்தது. வேர் முதல் கிளைகளின் நுனி வரை மரங்கள் கனிகளால் நிறைந்திருந்தன. மலர்களும் வகை வகையாய் ரிங்கரிக்கும் வண்ண வண்ண வண்டுகளும் பல்வகை பறவைகள் கூட்டமும் மணத்தாலும் இன்னிசையாலும் அவ்விடத்தை நிரப்பியிருந்தன. இவ்வழகிய காட்சியைக் கண்ட மகாமாயாவுக்கு அவ்விடத்திலிருந்து சற்று இளைப்பாற விருப்பம் எழுந்தது. அதன்படி தன்னை சால்மரத்தோப்புக்குள் அழைத்துச் சென்று இருத்திவிட்டு சற்று நேரம் காத்திருக்குமாறு சேவகருக்கு கட்டளையிட்டார் மகாமாயா. பல்லக்கிலிருந்து இறங்கி அழகிய பெரிய சால் மரம் ஒன்றை மகாமாயா அணுகினார்.
அங்கு வீசிய இனிய இளம் தென்றலில் மேலும் கீழும் அசைந்த கிளைகளில் ஒன்றை பிடிக்க எண்ணினார் அவர். விரும்பியபடியே காற்றின் அசைவினால் அவர் கைவரை தாழ்ந்து வந்தது ஒரு கிளை. அதை பிடிக்க முயன்று எம்பிப் பிடித்தார் மகாமாயா. உடனே காற்றின் மேல் நோக்கிய வீச்சினால் கிளை உயரவும் மகாமாயா தடுமாறி பிரசவ வலி கண்டார். சால்மரக் கிளையை பிடித்தபடியே நின்ற நிலையிலேயே மகனை பிரசவித்து விட்டார் அவர். கி.மு. 563ஆம் ஆண்டு வைசாக பௌர்ணமி நாளில் பிறந்தது அக்குழந்தை. சுத்தோதனரும் மகாமாயாவும் மணந்து பல காலமாகியும் அவர்களுக்கு பிள்ளை பேறு இல்லாமலிருந்தது. எனவே அவர்கட்கு மகன் பிறந்ததும் அக்குழந்தையின் பிறப்பு பெரும் மகிழ்ச்சியோடும் பேரார்வத்தோடும் பெரும் சிறப்போடும் சுத்தோதனராலும் அவர்தம் குடும்பத்தாராலும் மட்டுமின்றி அனைத்து சாக்கியர்களாலும் அருமையாய் கொண்டாடப்பட்டது. குழந்தை பிறந்த நேரத்தில் சுத்தோதனர் கபிலவஸ்துவை ஆளுபவராய் அரசபட்டம் ஏற்றிருந்தார். இயல்பாகவே அவர் மகன் இளவரசன் என்று அழைக்கப்பட்டார்.